முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடான சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து 700 அடி உயரத்தில் அமைந்துள்ள திருத்தணி மலை மீது முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிக்கிறார். சூரனை சம்ஹாரம் செய்த பின்பு கோபம் தணிந்து தங்கிய தலமாகவும் முருகன் வள்ளியை திருமணம் செய்து கொண்ட ஸ்தலமாகவும் இந்த கோயில் அறியப்படுகிறது. தமிழகம் முழுவதிலுமிருந்து தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சென்றுவிட்டு வழிபட்டு வருகின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திருத்தணியில் 20 லட்சம் ரூபாய் செலவில் குடிநீர் சுத்திகரிப்பு எந்திரங்கள் வைக்கப்பட்டன. ஆனால் வெறும் 6 மாதங்களிலேயே சுத்திகரிப்பு எந்திரங்கள் பழுதானதால் மலையேறி வரும் பக்தர்கள் குடிநீர் கூட கிடைக்காமல் அவதி அடைகின்றனர். பழுதை சரி செய்ய அறநிலையத்துறை அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் கோயிலில் வைக்கப்பட்ட குடிநீர் சுத்திகரிப்பு எந்திரங்கள் எந்த பயனும் இல்லாமல் வெறும் காட்சி பொருளாகவே உள்ளது. இதனை அறிந்த வியாபாரிகள் மலைக்கோயில் வளாகத்தில் ISI தரச்சான்று பெறாத குடிநீர் பாட்டில்களை விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் திருத்தணி கோயிலுக்கு வரும் ஏழை எளிய பக்தர்கள் கை கழுவ வைக்கப்பட்டுள்ள பைப்புகளில் இருந்து வரும் தண்ணீரை குடித்து தாகத்தை தணித்துக் கொள்கின்றனர். அதே பைப்பில் மலையில் சுற்றித் திரியும் குரங்குகளும் தண்ணீரை குடிப்பதால் திருத்தணி கோயிலில் சுகாதாரம் என்பது கேள்விக்குறியாகி உள்ளது.
வாய் வழியா ஒருத்தர் புகார் செஞ்ச நிர்வாகத்துக்கு அவங்க சொன்ன போது, இல்லை சார் அதுக்கு ஒரு ஆள் போட்டிருக்கிறோம், அவங்க வந்து பராமரிக்கிறாங்க, ஒரு 12,000 ரூபா சம்பளத்தில் 15,000 ரூபா சம்பளத்தில் ஒரு ஆள் இருக்கிறாங்க, RO water maintain பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து தவறான ஒரு செய்தி. நிர்வாகத்துக்கு இது மூலியமாக தெரியப்படுத்துறது என்னன்னா, விரைந்து போர்க்கால அடிப்படையில் இந்த வருங்காலத்தில் வரும் நாட்கள் வந்து மிக அதிகப்பட்ட பக்தர்கள் கூடுவாங்க. முறையான தண்ணீரை வந்து பாதுகாக்கப்பட்ட குடிநீரை வந்து இந்த நிர்வாகம் தரணும். இந்த ட்ரெஸ் போர்டு மெம்பர்கள் எது வேற எந்த விஷயத்தில் கவனம் செலுத்துறோம், முக்கியமாக இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி மக்களுக்கான குறைகளை தீர்த்து இந்த குடிநீர் பிரச்சனை தீர்த்து சிறப்பான வகையில் குடிநீர் தரணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறோம்.
கோடை வெயில் கொளுத்தி வருவதால் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்களை பழுது நீக்கி அனைவருக்கும் தூய்மையான குடிநீர் கிடைப்பதை உறுதி செய்யுமாறு திருத்தணி கோயில் நிர்வாகத்திற்கும் அறநிலையத்துறைக்கும் பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாலை முரசு செய்திகளுக்காக திருத்தணியிலிருந்து செய்தியாளர் வினோத்குமாருடன் சந்துரு.